விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராசூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் பலரும் கூண்டோடு விலகி வருவது தொடர்கதையாகி வருகிறது. பல மாவட்டங்களில் பொறுப்பில் இருந்த கட்சி நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகி பிற கட்சிகளுக்கு தாவி வருகின்றனர். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் உண்மையான தமிழ் தேசியம் இல்லை, அவர் தற்போது தடம் மாறுவதால் அக்கட்சியில் பயணிக்க விருப்பமில்லை என கூறி நாகையில் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கட்சியை விட்டு கூண்டோடு விலகியுள்ளனர். இதுகுறித்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய மற்றும் நீக்கப்பட்ட நாகை சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், நீண்ட காலமாக கட்சிக்கு உழைத்தவர்கள் பலரையும் Seeman எந்த காரணமும் இல்லாமல் கட்சியை விட்டு வெளியேற்றி வருகிறார். தன்னிச்சையாக தங்களின் நலனை மட்டும் பார்ப்பதால் நாம் தமிழர் கட்சிக்கு இனி தமிழகத்தில் இறங்கு முகம்தான் என ஆவேசம் பொங்க பேசியுள்ளனர்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து இன்று நாங்கள் அனைவரும் எங்களை விடுவித்துக் கொள்கிறோம். அதற்கான காரணம் என்னவென்றால், கடந்த பதினெட்டாம் தேதி நாகூர் அகமது கட்சியின் தொகுதி தலைவராக பரிந்துரையில் இருந்தேன். இதற்கு முன்னதாக கட்சியின் செய்தி தொடர்பாளராக இருந்தேன். அண்ணன் நாகராஜன் அவர்கள் கட்சியின் தொகுதி பொருளாளராக இருந்தார்கள். எங்கள் இருவரையும் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் கட்சியிலிருந்து வந்து என்ன செஞ்சாங்க, அடிப்படை உறுப்பினரிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கையின் குழுவின் பரிந்துரையின்படி நீக்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லி லெட்டர் கொடுத்திருந்தாங்க. இந்த லெட்டர் சம்பந்தமாக வந்தது பதினெட்டாம் தேதி. ஏன் நாங்கள் இவ்வளோ கால தாமதம் எடுத்து நாங்கள் இந்த விஷயம் இதுலேருந்து வந்து விலகுறோம் அப்படின்னா, கட்சியில பார்த்தீங்கன்னா நாங்கள் தன்னிலை விளக்கம் கேட்டிருந்தோம். இந்த தன்னிலை விளக்கத்துக்கு எந்த ஒரு பதிலும் தராத காரணத்தினால எங்களோடு சேர்ந்து எங்க கமிட்டியில இருக்கக்கூடிய அனைவரும் முடிவு செய்து கட்சியில வந்து என்ன செஞ்சிருக்காங்க, எந்த ஒரு பதிலுமே தர மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து என்ன செய்வோம், நம்ம அனைவரும் வந்து என்ன செய்வோம், இந்த தளத்திலிருந்து விலகிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்ததன் காரணத்தினால இன்று நாங்கள் வந்து என்ன செய்றோம், அனைவரும் வந்து கட்சியிலிருந்து விலகுறோம்.
இதற்கிடையில் நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் மண்டல செயலாளர் அப்பு என்கிற அகஸ்டின் அற்புதராஜ் நிதி முறைகேடு செய்வதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக மாநில நிர்வாகியான மணி செந்திலிடம் புகார் கொடுத்தும் அதற்கு நடவடிக்கை இல்லை என முன்னாள் நிர்வாகிகள் சிலர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பொருளாளருக்கு என்ன போட்டுவிட்டு வெளிநாட்டுல இருந்து பணம் வருது இல்ல, வெளிநாடு உள்நாடு அயல்நாடு எல்லா நிதியும் வசூல் பண்ணும்போது வரும்போது அப்பு என்ற அற்புதராஜ் மண்டல செயலாளர் கணக்குலையும் தொகுதி தலைவர் இப்ப மாவட்ட செயலாளர்னு போட்டுக்கிறாங்க, இன்னும் மாவட்ட செயலாளர் அறிவிக்கல, ஆனா மாவட்ட செயலாளர் அவர் போட்டுக்கிறாங்க. ஆதித்தன் செயலாளராக இருந்தவர், அவர் கணக்கு அக்கௌண்ட்டை மட்டுமே பகிரில பகிர்வாங்க. அப்ப இது வரைக்கும் கணக்கு வழக்கு அது கொடுத்ததில்லை. நாளைக்கு தப்பு தவறுன்னா யார் மாட்டுறது? நான் தான் மாட்டுவேன்.
தன் மீது புகார் அளித்த ஆத்திரத்தில் இருந்த நாம் தமிழர் கட்சியின் மண்டல செயலாளர் அப்பு முத்துக்குமரன் என்பவரை தூண்டிவிட்டு தலைமை பேச்சாளர் காளியம்மாள், நாகை சட்டமன்ற தொகுதி தலைவர் அகமது, பொருளாளர் நாகராஜ் உள்ளிட்டோர் மீது ஃபேக் ஐடி மூலம் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியுள்ளனர்.
நிதி முறைகேடு குறித்து புகார் அளித்ததால் கட்சிக்குள் இதுபோன்ற உள்ளடி வேலை பார்த்துள்ளதாக காவல்துறை மூலம் பெறப்பட்ட ஆதாரத்தை செய்தியாளர்கள் மத்தியில் அவர்கள் காண்பித்தனர். கடந்த தேர்தலில் கட்சிக்காக அயல்நாடுகளில் இருந்து வந்த நிதிக்கு உரிய கணக்கு வழக்குகள் இல்லை என்ற பரபரப்பு குற்றச்சாட்டையும் அவர்கள் முன்வைத்துள்ளனர். சீமானிடம் தற்போது உண்மைத்தன்மை இல்லை, நடக்கும் தவறுகளை தட்டி கேட்பவர்கள் மீது அவதூறு பரப்பி கட்சியை விட்டு நீக்குவதுதான் அவரது வேலை. இனி நாம் தமிழர் கட்சியில் பயணிக்க தங்களை போன்றோருக்கு விருப்பமில்லை என்பதால் அக்கட்சியை விட்டு கூண்டோடு விலகுகிறோம். அதே நேரம் நாகையில் நிர்வாகிகள் விலகியது குறித்து சீமானுக்காக வரிந்து கட்டி கொண்டு சாட்டை துரைமுருகன் சமூக வலைதளங்களில் சேட்டை செய்தால் கட்சியின் பல்வேறு ஆதாரங்களை வெளியிட்டு எதிர்வினை ஆற்றுவோம் என ஆவேசத்துடன் கூறியுள்ளனர். நாம் தமிழர் கட்சியிலிருந்து அடுத்தடுத்த நிர்வாகிகள் விலகி வரும் நிலையில் அக்கட்சியில் தமிழ் தேசியமும் இல்லை, ஜனநாயகமும் இல்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைப்பது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.